நம்ம ஊர் ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சேலம் ஏற்காடுங்க. சேலம் ஏற்காட்டிலேயே 3 அப்ரூவ்டு உள்ள ஒரே ஒரு இடம் இந்த இடம் மட்டும்தாங்க. இதுக்கு மேலே ஏற்காட்டில் அப்ரூவ்டு கிடைக்குமா என்னன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா எல்லாமே ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 3 அப்ரூவ்டு உள்ள ஒரே இடம், DTCP RERA hill station அப்ரூவ்டாக 3 அப்ரூவ்டோடு உள்ள ஒரே ஒரு இடம் நம்ம ஏற்காட்டில் இந்த ஒரு இடம் மட்டும்தாங்க இருக்குது. எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. இப்போ நமக்குலாம் பார்த்தீங்கன்னா ரீசேல் தான் இதில் போயிட்டுருக்கு. சூப்பரான ஒரு இடம்னே சொல்லலாம். நம்ம லேக்லேருந்து ஜஸ்ட் ஒரு 400 மீட்டர் தொலைவில் அற்புதமான இடங்க. அண்ணா பார்க்குக்கு, அண்ணா பூங்காவுக்கு பின்னாடி பக்கோடா பாயிண்ட் போகிற வழியில் அற்புதமாக அமைஞ்சிருக்கு இந்த லேஅவுட்டுங்க. DTCP RERA hill station அப்ரூவோட சூப்பரான ஒரு லேஅவுட்டுங்க. இதில் எல்லாமே 1500 சதுரடி நமக்கு பிளாட்டு இருக்குது. இந்த இடம் வேணும் அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ரெண்டாவது இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, எந்த ப்ரொமோட்டர்ஸ் மேக்ஸிமம் சில பேர், எல்லோரும் கிடையாது, சில பேர் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் பணத்தை வாங்கிட்டு கிரையம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இது என்னோடய கஸ்டமருக்கே நடந்திருக்கு. அதனால் நான் சொல்கிறேன், டாக்குமெண்ட்லாம் பக்காவாக செக் பண்ணிட்டு ஓனர்கிட்ட எந்த ஒரு அமௌண்ட்டாக இருந்தாலும் பே பண்ணுங்கள். இந்த ப்ரொமோட்டரை நம்பி நிறையா பேர் லட்சக்கணக்கில் பணத்தை கொடுத்துட்டு போவோம், நமக்கு கஷ்டமாக இருக்குது. அந்த மாதிரி இடம் நம்ம எதுவும் வாங்கி தர மாட்டோம். ப்ராப்பரான இடம் மட்டும் தான் வாங்கி தருவோம். ப்ராப்பராக ஓனர்கிட்ட உள்ள இடம் மட்டும் தான் நம்ம மூவ் பண்ணி கொடுக்குறோம். மேலும் வேறு தகவல் எதனா வேணும்னா அந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Okay, thank you.